வணக்கம். இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு தேங்காய் பால் புட்டு தாங்க பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். புட்டு மாவு வந்து இந்த பவுலில் வந்து ஒரு 4 பவுல் அளவு வந்து புட்டு மாவு எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் வந்து அரை மூடி அளவு தேங்காய் உடச்சி அதில் பால் எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காய் பால் புட்டு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து எல்லா தேங்காய் பாலும் இந்த அரிசி மாவில் மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ 3 ஸ்பூன் அளவு வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். புட்டு மாவு வந்து தண்ணி சேர்த்தாலும் இல்லை தேங்காய் பால் சேர்த்தாலும் இந்த பதத்துக்கு வந்து பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து புட்டு மாவு வந்து நல்லா பிசைஞ்சுக்கிறணும். புட்டு மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். நான் வந்து புட்டு வந்து இட்லி பாத்திரத்தில் தான் வந்து புட்டு வந்து அவிக்க போகிறேன். தண்ணி வந்து நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நம்ம வந்து அவிச்சுக்கலாம். இப்போ பிளேட் போட்டு மூடிடலாம். கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் வந்து புட்டு வந்து நல்லா வெந்து வரட்டும். புட்டு வந்து வேக வச்சு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், புட்டு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் போய் கொட்டிக்கலாம். புட்டு மாவு பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் வந்து கொட்டிக்கிட்டேன். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து சுகரோட சேர்த்துக்கோங்க. அது கூட துருவி வச்ச தேங்காவை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான தேங்காய் பால் புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்க வாசி அப்படி கலராக தெரியுது. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து சுகர் கூட சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.